Chanakya மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Court state versus nobody இந்த படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Ram Jagadish, additional screenplay Karthikeya Srinivas, edited by Karthika Srinivas, music Vijay. இதில் நடிச்சிருக்கிறது Priyadarshi, Harsh ரோஷன், ஸ்ரீதேவி, ரோஹிணி, சசிகுமார், சிவாஜி மற்றும் பலர். டைட்டிலே இருக்குது கோர்ட், அதுக்கப்புறம் வந்து நோபடி. ஒன்றுமே இல்லாதவன் ஒரு கோர்ட்டு, ஒரு ஜுடிஷியல் சிஸ்டமோட போராடினா எப்படி இருக்கும், பாக்ஸோ அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சு ஒரு கோர்ட் ட்ராமா வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மைனர் பொண்ணோட நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை ஒரு லவ்லேயோ இருக்கும்போது எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி முக்கியமான லா, இந்த பாக்ஸோ மாதிரியான இருக்கக்கூடிய லா வந்து எப்படி வந்து கையாளுறாங்க, ஹேண்ட்கஃப் அதுக்கு தேவையா, அதே மாதிரி ஜுடிஷியல் ரிமாண்ட் அதுக்கு வந்து எலிஜிபிளா, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னொரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து என்னோட சொசைட்டியில் எனக்கு அந்த மேலே இருக்கிற அந்த பயம், அந்த பேர், அந்த மரியாதை இதுதான் முக்கியம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி பர்சன். ஸோ இவர் வந்து எப்படி இந்த லாவை வந்து மிஸ்யூஸ் பண்ணி அந்த ஒரு ஃபியரை வந்து, அந்த ஃபியர் அண்ட் ரெஸ்பெக்டை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாரு அப்படிங்கிறதான் வந்து இந்த படம். நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், ஒரு பக்கம் வந்து கேள்விகளை ஏற்படுத்தும், ஒரு பக்கம் கொஞ்சம் பயத்தையும் வந்து ஏற்படுத்தும். அதாவது ஒரு பொண்ணும் பையனும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி, பட் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இல்லை, அவங்க வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வர இன்னொரு ஒரு கேள்வி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதுதான் வந்து கோர்ட் அப்படிங்கிற அந்த படம். முக்கியமாக நம்ம நோட்டிசபிளாக இருக்கிற விஷயம் வந்து இந்த பாக்ஸோ எப்படிலாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, லால் எவ்வளோலாம் லூப் ஹோல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக அவங்க வந்து வச்சுருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோர்ட் ஒன்று சொல்லியிருக்கு, அதை வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று போயிட்டுருக்கிற டைமில் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு லேட் ரிவ்யூ தான். பட் ஸ்டில் இது ஒரு முக்கியமான படம் அப்படிங்கிறனால நம்ம வந்து இதை ரிவ்யூ பண்ணுறோம். இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் முக்கியமாக வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலியை வந்து காப்பாற்றணும், என்னோடய சொசைட்டி பேர், அந்த அந்தஸ்து, அந்த மரியாதை அப்படின்ற மாதிரி அந்த ரோலில் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அண்ட் அந்த பையன் அண்ட் அந்த பொண்ணு இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த வக்கீலில் நடிச்சிருக்காரு Priyadarshi, அவர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து பண்ணியிருக்காரு. அதாவது இன்னொரு ஸ்டாண்ட் பாயிண்ட் ஆஃப் விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஒரு பக்கம் இந்த அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியவங்க, ஜூனியராக இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து எப்படி தான் வாய்ப்பு கிடைக்காம இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்டிங் வைஸ் வந்து இந்த லாயராக நடிச்சிருக்கிறவராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெண்டு அந்த பையன், அந்த பொண்ணு, அந்த ஃபேமிலி மெம்பராக வரவராக இருக்கட்டும், ரோஹிணியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்கும். டிஓபி விஷுவல்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எங்கெங்கே என்னென்ன தேவையோ அதை வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மியூசிக் வந்து எங்கெங்கெல்லாம் இந்த ட்ரமடைஸ் பண்ணி ஏற்ற முடியுமோ அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கெல்லாம் வந்து டிக் வாங்கும். முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை எடுத்து இதை வந்து நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சாரு வந்து அதுக்கும் வந்து அந்த ரைட்டிங்கும் வந்து கண்டிப்பாக வந்து டிக் வாங்கும். ஸ்க்ரீன் பிளே ஆல்மோஸ்ட் வந்து டிக் வாங்கும். ஏன்னா டிக் வாங்காத இடத்துல பேசும்போது நம்ம அதை பற்றி பேசுவோம். ஸோ இதுதான் வந்து டிக் வாங்குற இடம். டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னா வந்து அந்த கேரக்டரைசேஷன்.
ஒரு ஒர்க் ஷீட் கொடுத்ததுக்கு வந்து அப்பா மேலே கஞ்சா கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன் அப்படின்றது கொஞ்சம் ஓவர் the top போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து சொசைட்டியில் என் பேர் என்னோடது எல்லாமே முக்கியம் முக்கியம்னு நினைக்கிறவர் வந்து தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒருத்தன் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான்னு சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபாதர் போவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஸோ அந்த மாதிரி ரியாலிட்டி வைஸ் பார்த்தா அதை வந்து கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை. அண்ட் இந்த பாக்ஸோக்கு வந்து ஹேண்ட் கஃப்ஸ் வந்து எலிஜிபிளாக, அதுக்கப்புறம் ஜுடிஷியல் ரிமாண்ட் இப்படி கண்டினியூஸாக போயிட்டே இருக்கு. இதை வந்து பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா அப்படின்னு வந்து அந்த ஜட்ஜோட இம்ப்ரவைசேஷன் ஒன்றுமே இல்லையா இந்த கேஸில் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அவர் ஜஸ்ட் வந்து அவர் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ஓகே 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 ஓகேன்னு ரிமாண்ட் கொடுத்துட்டே போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஹேண்ட் கஃபும் காமிக்கிறாங்க. ஹேண்ட் கஃப் எலிஜிபிளாக இவ்வளோ தூரம் வந்து ஜுடிஷியரி வந்து ரிமாண்ட் போயிட்டே இருக்குமா? அதுக்கப்புறம் ஜட்ஜோட என்ன பங்களிப்பு அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து காமிக்கல, அதுக்கான ஒரு கிளாரிட்டி கொடுக்கல. பாக்ஸோன்றது இன்னும் கொஞ்சம் தெளிவாக பெட்டராக எப்படின்றத அவங்க வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கலாம். இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்க. And over dramatisation of that அந்த ஃபேமிலி மெம்பர் என்ன வேணால் நான் பண்ணுவேன் அப்படின்றது, அதுக்கு என் ஃபேமிலி மெம்பரே நான் ஒரு என் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணையும் நான் கோர்ட்டில் வந்து நிற்க வைப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஓவர் ட்ரமடைஸ்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக டிக் வாங்காத விஷயம். மற்றபடி ஒரு அவேர்னஸாக ஒரு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு கோர்ட் ட்ராமா இந்த மாதிரி படம்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து இப்போ Netflixல அவைலபிள், நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.